Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. இந்த சேனலில் நிறைய ஆன்மீக குறிப்புகள், கோவில்களை பற்றி வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா pandri vazhipatta sthalam எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். நிறைய நிறைய கோவில்கள் பரிகாரங்கள் பற்றி நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவிலுங்க. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து வழி சிவனை வந்து வழிபட்டிருக்காங்க. திருமால் வெள்ளை பன்றி உருவத்தில் பூஜித்த ஸ்தலம் இது. திருமகள், குபேரன், ராவணன், அக்னி முதலானோர் வழிபட்ட ஸ்தலம்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்தலம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சேனலில் பார்க்கக்கூடிய ஸ்தலம் வெள்ளை pandri vazhipatta sthalam தாங்க. அந்த கோவில் பேர் என்ன அப்படின்னாக்கா அருள்மிகு சிவகுருநாதர் திருக்கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு மாநிலத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் சிவபுரம், திருச்சிவபுரம் அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு ஊரில் இருக்கிற கோவில் தான் அருள்மிகு சிவகுருநாதர் திருக்கோவில். இங்கே வந்து மூலவர் வந்து சிவகுருநாத சுவாமி, சிவபுரீஸ்வரர் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. அம்மன் வந்து பார்த்திங்கன்னா ஆரியாம்பாள். தல விருட்சம் செண்பக மரம், தீர்த்தம் சந்திர புஷ்கரணி, சுந்தர தீர்த்தம். புராண பெயர் குபேரபுரம், திருச்சிவபுரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கோவிலோட முகவரி அருள்மிகு சிவகுருநாத சுவாமி திருக்கோயில், சிவபுரம், சாக்கோட்டை அஞ்சல், கும்பகோணம் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். கோவிலோட நடை வந்து காலை ஆறு மணிலேருந்து மதியம் பதினோரு மணி வரை திறந்திருக்கும். மாலை நான்கரைலேருந்து திருப்பி வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணி வரை நடை திறந்திருக்கும். இந்த கோவிலோட சுருக்கமான தல வரலாறு என்னென்னா, இந்த ஊரில் பூமிக்கடியில் ஒரு அடிக்கு ஒரு சிவலிங்கம் இருப்பதாக ஐதீகம்னு சொல்கிறாங்க. அதனால தான் சிவபுரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலை சுற்றியுமே சிவனோட ஆதிக்கம் தான் வந்து இருக்கிறதாகவும் சிவனோட சக்தி வந்து இந்த ஸ்தலத்தில் வந்து இருக்கிறதாகவும் வந்து சொல்கிறாங்க. இதனால தான் ஞானசம்பந்தர் முதலியோர் இந்த ஸ்தலத்தில் நடக்காமல் அங்க பிரதட்சணம் செஞ்சு சுவாமியை தரிசித்து பின் ஊர் எல்லைக்கு அப்பால் தள்ளி நின்று பெருமானை பாடியதாக வரலாறு வந்து இருக்கு. அவ்வாறு பாடிய இடம் இன்னைக்கு சுவாமிகள் துறை அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. அரிசிலாறு பக்கத்தில் ஓடுகிறது இந்த அரிச்சொல் ஆறு அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு ஆறு. இந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னாக்க பட்டிடுத்து விநாயகர் கோயில் பட்டினத்தார் அமர்ந்த திருக்கோலத்தில் சிலை வடிவாய் வந்து இருக்குது. ரொம்ப பெருமை மிக்க விஷயம். குபேரன், பூ கைலாயம், சண்பகராண்யம் அப்படிங்கிறது இந்த ஸ்தலத்தோட வேறு பெயர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமால் வெள்ளைப்பன்றி உருவத்தில் பூஜித்த ஸ்தலம் இது. திருமகள், குபேரன், ராவணன், அக்னி முதலானோர் வழிபட்ட ஸ்தலம். சிவாலயங்களில் அங்க பிரதட்சணம் செய்யக்கூடிய சிறப்புமிக்க ஸ்தலத்தில் இது ஒன்று. குபேரன் தர்மதி என்ற பெயருடைய மன்னனாக பிறந்து இந்த ஸ்தலத்து இறைவனை வழிபட்டு அருள் பெற்ற ஸ்தலம். கோஷ்டமூர்த்திகளான நடன விநாயகர், தட்சிணாமூர்த்தி போன்ற பல வந்து தெய்வங்கள் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணி அருள்பாலிக்கிறாங்க. தட்சிணாமூர்த்தி பக்கத்து சுவரில் திருமால் வெண்பன்றியாக இருந்து தாமரை மலர்களை கொண்டு வழிபடும் ஐதீக சிற்பம் வந்து இங்கே வந்து இருக்குது. வெளிச்சுவற்றில் வந்து பார்த்திங்கனாக்கா அழகான ஓவியங்களும் வந்து இருக்குது. அது பார்க்கறதுக்கே வந்து ரொம்பவே அழகாக இருக்கும்னு சொல்கிறாங்க. சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சன்னதி, சுப்பிரமணிய சன்னதி, கஜலட்சுமி போன்ற பல சன்னதிகள் வந்து இருக்குது. கோவிலோட புராண கதையில் ஒரு முறை கைலாயத்திற்கு ராவணன் வந்து தூய்மையற்றவனாக வ போனான் அப்படின்னும் அவனை நந்தி தேவர் தடுத்து நிறுத்தினதாகவும் சொல்கிறாங்க. தன் சகோதரனான ராவணன் கைலாயத்திற்கு அனுமதிக்கும்படி குபேரன் பரிந்து பேச கோபமுற்ற நந்தி குபேரனை பூலோகத்திற்கு பிறக்கும்படி சபித்ததாக ஒரு கதை இருக்கு. இதனால் பதவி இழந்த குபேரன் தனபதி அப்படிங்கிற பெயருடன் மன்னனாக பூமியில் வாழ்ந்து சிவபக்தனாக அவன் வந்து திகழ்ந்து சிவனுக்கு பரிகார பூஜை பண்ணி இழந்த பதவியை திரும்ப பெற்றான் அப்படிங்கிறது ஐதீகம். குபேரன் வழிபட்ட ஸ்தலம் இது. குபேரன் பூஜித்த லிங்கம் சிவகுருநாதர் அப்படிங்கிற திருநாமம் பெற்று இங்கே வந்து விளங்கிக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவன் சுயம்பு மூர்த்தியாக வந்து இருக்கார். சித்திரை மாதத்தில் நான்கு ஐந்து தேதியில் வர சூரியனோட ஒளி சுவாமி மீது விழுது. நிறைய கோவிலில் இது மாதிரி அமைப்பு அந்த காலத்திலே கட்டியிருக்கிறது ஒரு மிகச்சிறந்த கட்டிடக்கலைக்கு உதாரணமாக வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள கோயில் சிற்பங்களும் கோவில்களும் வந்து இருக்குது. சிவாலயங்களில் அங்க பிரதிஷ்டம் செய்யக்கூடிய சிறப்பு ஸ்தலத்தில் இது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் நூற்றி முப்பதாவது தேவார ஸ்தலம் இது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இறைவன் சுயம்பு மூர்த்தியாக இருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து சொன்னேன். கிழக்கு நோக்கி லிங்க திருமேனியாக அருள்பாலிக்கிறாரு. தீபாவளி நாளில் இந்த ஸ்தலத்தில் நடக்கிற குபேர பூஜை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. அப்போது வழிபட்டோம் அப்படின்னாக்கா செல்வ வளம் உண்டாகும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருந்துகிட்ருக்கு. அம்பாள் சிங்காரவல்லி அப்படிங்கிற ஆரியாம்பாள், பெரியநாயகி அப்படின்னு இன்னொரு பேரும் வந்து இருக்குது. குபேரன் தனபதியாக இருந்தபோது அவனுக்கு தந்தையாக இந்திரனும் தாயாக இந்திராணியும் குழந்தையாக அக்னியும் வந்தார் வந்தனர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவர்களும் வழிபட்ட ஸ்தலம். அவர்கள் பிரகாரத்தில் லிங்க வடிவில் வந்து வீற்றிருக்காங்க. இங்கே வந்து சம்பந்தர் இந்த ஸ்தலத்துக்கு காலால் மிதிக்க அஞ்சி அங்க பிரதர்ஷனம் செஞ்சதை நான் முன்னாடியே வந்து சொல்லியிருக்கேன். அங்க பிரதர்ஷனம் செய்யக்கூடிய சிவஸ்தலங்களில் இந்த ஸ்தலம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். சிவனுக்கு அங்க பிரதர்ஷன வழிபாடு நடக்கிறது. பட்டினத்தார சகோதரி இங்கே வாழ்ந்ததாக வந்து சொல்கிறாங்க. அம்மனுக்கு இருபத்தி ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு குழந்தையை சன்னதியில் கிடத்தி வேண்டிக் கொள்கின்றனர் அப்படின்னும் வந்து இங்கே வந்து நேர்த்திக்கடன் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் இருபத்தோரு நெய் தீபம் ஏற்றது ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. முருகன் பன்னிரெண்டு கரங்களுடன் மற்ற கோயில்களில் சண்முகராக காட்சி தரும் முருகன் இங்கு ஒரு முகம் நான்கு கைகளுடன் வீற்றிருப்பது வித்தியாசமான தரிசனமாக இருக்குது. தட்சிணாமூர்த்தியோட காலடியில் ராகு இருப்பது மற்றொரு சிறப்பம்சம். இவரை வழிபட நாகதோஷம் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே உள்ள பைரவர் கோவில் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில். இரண்டாம் கோபுர வாசலில் இடப்புறம் ஒரு கோவில் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா உளுந்து வடை மாலை சாத்தி தயிர் சாதம் கடலை உருண்டை நைவேத்தியம் செஞ்சு இவரை வழிபட்டோம் அப்படின்னா எதிரி பயம் நீங்கும், விவகாரம் வழக்குகள்லேருந்து நம்ம வந்து விடுபடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாக்கியம் வேண்டுபவர்கள் இங்கே உள்ள அன்னைக்கு அபிஷேகம் ஆராதனை செஞ்சு விரதம் இருந்து பதினோரு வெள்ளிக்கிழமை அர்ச்சனை பண்ணால் குழந்தை பேர் கிடைக்கும்னும், இருபத்தோரு விளக்கு ஏற்றினா நம் வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கிறதுக்கும் உடல் மெலிவை போக்கவும் இங்குள்ள அம்மனிடம் பிரார்த்தனை வந்து பண்ணுறாங்க. பிரார்த்தனை நிறைவேறினதும் இறைவனிடம் அபிஷேகம் செஞ்சு புது வஸ்திரம் சாத்தி நேர்த்தி கடனை வந்து செலுத்துகிறாங்க. அதே மாதிரி அன்னதானம் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து நடக்குது. நிறைய தோஷங்களுக்கு விடை வந்து நம்ம கோவிலில் வந்து இருக்குங்க. ஒவ்வொரு கோவில்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அர்த்தத்தோட ஒவ்வொரு கதையோடு தான் வந்து கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கோவிலில் போய் வழிபட்டோன்னா அத்தனை குறைகளும் தீராத விஷயங்கள் கூட நமக்கு சுமூகமாக தீர்வு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வேற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.